அம்பேத்கர் பிறந்த நாளையொட்டி சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு தவெக தலைவர் விஜய் மரியாதை செலுத்தினார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்போம். மணிகண்டன், வணக்கம். இந்த நிகழ்வினுடைய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கருடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் நாடு முழுவதும் அதே போல உலக நாடுகளின் பல்வேறு இடங்களிலும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அங்கங்கே அரசியல் கட்சி தலைவர்கள் அவரது சிலைகளுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. தமிழகத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் சென்னை பாலவாக்கத்துல அவரது இல்லத்திற்கு அருகாமையில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். ஜனநாயகன் திரைப்பட படப்பிடிப்பு தளத்திற்கு படப்பிடிப்புக்கு செல்லும் வழியில புறப்படும் வழியில அவர் செல்லும் வழியில இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு படப்பிடிப்புக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். இந்த நிகழ்வின் போது கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் அவரது உதவியாளர் ராஜேந்திரன் மட்டுமே இருந்திருக்கின்றனர். பொதுவெளியில முதல் முறையாக ஒரு சிலைக்கு மாலை அணிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர்களது கட்சியின் கொள்கை தலைவர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய அவரது சிலைக்கு பிறந்த நாள் தினத்துல மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். இதற்கு முன்பாக பெரியார் திடலுக்கு நேரடியாக சென்று தந்தை பெரியாருடைய நினைவு நாள் அன்று மலர் தூவி மரியாதை செலுத்தியிருந்தார். அண்மையில வீரமங்கை வேலு நாச்சியாருடைய நினைவு தினத்தன்றும் அதே போல அஞ்சலை அம்மாளுடைய நினைவு தினத்தன்றும் கட்சி அலுவலகத்திற்கு உள்ளாக வைத்திருக்கக்கூடிய சிலைகளுக்கு சென்று மாலை தெரிவித்த நிலையில கொள்கை தலைவர்கள்ல ஒருவராகவும் அவர்களது கொள்கையில முக்கிய கொள்கையாக கடைபிடிக்கக்கூடிய நிலையில அண்ணல் அம்பேத்கருடைய சிலைக்கு பொதுவெளியில பாலவாக்கத்துல மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு படப்பிடிப்புக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார் கட்சியுடைய தலைவர் விஜய்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.